வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. பொதுவாவே தமிழ் மாதத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ பண்டிகையா இருக்கும். ஒரு சில மாதங்கள்ல 3 நாட்கள் கூட பண்டிகை வரும். ஆனா மகாலய பக்ஷம், மகாலய அமாவாசை, நவராத்திரி அப்படின்னு ஒரு மாதம் முழுக்கவே பண்டிகையா இருக்கக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம். இந்த வருஷம் புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடங்குது. பௌர்ணமியில தொடங்கக்கூடிய புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷமானது. இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க என்ன மாதிரி விரதம் இருக்கலாம், விரதம் இருக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, எந்த நேரத்துல பூஜைகளை நீங்க செய்யலாம், என்னென்ன ஸ்லோகங்களை பெருமாளுக்கு நீங்க சொல்லலாம், எதனால இந்த புரட்டாசி மாத விரதம்ங்கிற இந்த ஒரு விஷயம் உருவானது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு டீட்டெயில்டா சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நவ கிரகங்கள்ல புதன் பகவானுக்கு ரொம்பவே உகந்த மாதம் புரட்டாசி மாதம். புதன் பகவான் சைவ பிரியர் அப்படிங்கிறதுனால புரட்டாசி மாதத்துல அசைவத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறை கொண்டு வரப்பட்டது. புதன் பகவானுக்கு அதி தேவதையா பெருமாள் இருக்கிறதுனால புரட்டாசி மாதம் பெருமாளுக்கும் ரொம்பவே உகந்த மாதம். இந்த மாதத்துல நீங்க விஷ்ணு பகவானை பிரார்த்தனை பண்ணி என்ன வேண்டுதல் வச்சீங்கனாலும் அடுத்த புரட்டாசிக்குள்ள அது கண்டிப்பா நிறைவேறும். இந்த புரட்டாசியில பெருமாளை விரதம் இருந்து வேண்டது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலயும் புரட்டாசி சனிக்கிழமைகள் ரொம்ப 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 விசேஷமானது. பழங்காலத்துல ஒரு குயவன் ஒருத்தர் மண்பானை செய்யக்கூடியவரை வாழ்ந்து வந்துகிட்டு இருந்தாரு. அவர் அதீத பெருமாள் பக்தரா இருக்காரு. ஆனா அவருக்கு திருப்பதிக்கு போய் பெருமாளை பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட பணம் இல்ல, அவர்கிட்ட செல்வம் இல்ல. அதனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய களிமண்ணாலேயே பெருமாளை உருவ வச்சு தன்னுடைய வீட்லயே வச்சு பெருமாளை பிரார்த்தனை செஞ்சுட்டு வராரு. ஒரு கட்டத்துல பெருமாளுக்கு பூக்கள் போடணும்னு அவருக்கு ஆசை வருது. ஆனா பூ வாங்குறதுக்கு கூட அவர்கிட்ட காசு இல்ல. அதனால மிச்சம் இருக்கக்கூடிய களிமண்லயே பூக்கள் செஞ்சு அந்த பூக்களையே அவருக்கு மாலையா அணிவிச்சு அவர் பிரார்த்தனை செய்யறாரு. பெருமாளுக்கு ஏதாவது பிரசாதம் வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அந்த பிரசாதத்துக்கு கூட அது செய்யறதுக்கு கூட அவர்கிட்ட பெருசா செல்வம் இல்ல. அதனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மண் பானையிலேயே கொஞ்சமா தயிர் சாதம் வச்சு அந்த தயிர் சாத்தையே பெருமாளுக்கு படைச்சிட்டு அதையே அவரும் சாப்பிடுறாரு. இப்படியே ஒரு கட்டத்துல அவர் பக்தி செலுத்திக்கிட்டு வராரு. இதே காலகட்டங்கள்ல அந்த ஊர் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொண்டைமான் அப்படிங்கிற மன்னனும் தீவிர பெருமாள் பக்தரா இருக்காரு. அவர் வருஷ வருஷம் புரட்டாசி மாதங்கள்ல பெருமாளை போய் தரிசனை பண்றாரு. திருப்பதியில பெருமாளுக்கு தங்க பூக்களால அர்ச்சனை செய்யறாரு, தங்க பூக்களால மாலை அணிவிக்கிறாரு. இப்படி இந்த மன்னன் இந்த தடவை தங்க பூக்களால பெருமாளுக்கு மாலை அணிவிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில எழுந்து பாக்குறப்போ அந்த மாலைகள் எல்லாமே களிமண் பூக்களால செஞ்ச மாலைகளா மாறி இருக்கு. இப்படியே தொடர்ந்து 2-3 நாட்களுக்கு நடக்குது. அந்த மன்னன் அதிர்ச்சி ஆகுறாரு. ஒரு நாள் பெருமாளே அந்த மன்னனோட கனவுல தோன்றுறாரு. எனக்கு இப்பேற்பட்ட ஒரு பக்தன் குயவனா இந்த ஊர்ல இருக்கான், அவனுக்கு தேவையான செல்வங்களை குடுன்னு அந்த மன்னனுடைய கனவுல சொல்றாரு. உடனே இந்த மன்னரும் குயவனை சந்திக்க போறாரு. அப்ப குயவனுடைய வீட்டுல சின்னதா ஒரு பெருமாள் சிலை செய்யப்பட்டு அந்த சிலைக்கு களிமண் பூக்களால மாலை இட்டு இருக்கிறத பாக்குறாரு. எதனால தான் வச்ச தங்க பூக்கள் களிமண் பூக்களா மாறுச்சுன்னு மன்னனுக்கு அப்பதான் உணருது. அதை பார்த்தவரு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த குயவனுடைய கால்ல விழுந்து வணங்குறாரு. உங்களுக்கு தேவையான செல்வங்களை எடுத்துக்கோங்க, எவ்வளவு வேணும்னு கேக்குறாரு.
அந்த குயவன் எனக்கு பெருமாளோட அனுகிரகம் கிடைச்சதே போதும், எனக்கு அதுவே மிகப்பெரிய செல்வம்னு சொல்லி எந்த செல்வமும் வேண்டான்னு மறுக்கிறாரு. இப்பேற்பட்ட இவரை ஞாபகம் வைக்கக்கூடிய விதமா மண் பானைகள்ல தான் இனி திருப்பதியில பிரசாதம் செய்யணும் புரட்டாசி மாதங்கள்ல அப்படின்னு அந்த மன்னன் கட்டளையிடுறாரு. அதன்படி இன்னைக்குமே திருப்பதியில மண் பானைகள்ல தான் பிரசாதம் பெருமாளுக்கு வைக்கப்படுது. இந்த அளவுக்கு புரட்டாசி விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படிங்கறதுனாலதான் புரட்டாசியில பெருமாளுக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டது. ஏன் புரட்டாசியில பர்டிகுலரா அந்த சனிக்கிழமைகள் ஏன் ரொம்ப ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது அப்படின்னா, விஷ்ணு பகவான் திருப்பதியில வெங்கடாஜலபதியா அவதரிச்சது புரட்டாசியோட சனிக்கிழமையில தான். சனி பகவான் பிறந்ததும் புரட்டாசியோட சனிக்கிழமையில தான். இந்த ரெண்டு பெரும் கடவுள்களும் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல அவதரிச்சிருக்காங்க அப்படிங்கறதுனாலதான் புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமா கருதப்படுது. இதுக்கு பின் புரட்டாசியோட இந்த விரதத்துக்கு ஆன்மீகமா எவ்வளவோ பின்னணிகள் இருந்தாலும் அறிவியல் ரீதியா முக்கியமான ஒரு பின்னணியும் இருக்கு. புரட்டாசி மாதத்துக்கு முன்னாடி ஆவணி மாதத்துல பயங்கரமா வெயில் அடிக்கும். அதே மாதிரி புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் ஐப்பசி மாதத்துல பயங்கரமா மழை பெய்யும். இது ரெண்டு மாதத்துக்கும் நடுவுல புரட்டாசி வர்றதுனால இந்த புரட்டாசி மாதத்துல மழையும் வெயிலும் சேர்ந்து இருக்கும். புரட்டாசி அப்படின்னாலே பொன்னுருக காயும் மண்ணுருக பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொன் அப்படின்னா அந்த தங்கத்தை கொண்டு போய் நீங்க நடு ரோட்ல வச்சுட்டீங்கன்னா அந்த வெயில் பட்டா அந்த தங்கமே உருகிடுமா. அந்த அளவுக்கு புரட்டாசியில வெயில் அடிக்கும். அதே அளவுக்கு மண்ணுருக பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மழை ரொம்ப அதிகமா பெஞ்சாதான் மண்ணே கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சு உருகி ஓட ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு இரவு நேரங்கள்ல புரட்டாசியில மழை பெய்யும். இந்த ரெண்டுமே ஒரு சேர நடக்கிறதுனால புரட்டாசியோட கிளைமேட், இந்த வெதர் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கறதுனாலதான் இந்த காலகட்டங்கள்ல நான்வெஜ்ஜை தவிர்க்க சொன்னாங்க. பொதுவா வெயில் காலங்கள்லயே சூடு அதிகமா இருக்கும். மழை காலங்கள்லயும் மழை பெஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பூமியில சூட்டை கிளப்பி விடும். அப்ப இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு மாதத்துல நடக்குதுன்னா எந்த அளவுக்கு பூமியோட வெப்பம் அதிகமாகும்னு யோசிச்சு பாருங்க. இந்த நிலைய சீதோஷ்ண நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெயிலும் மழையும் இப்படி சேர்ந்து வரக்கூடிய காலத்தை. இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு காலம் அப்படிங்கறதுனாலதான் இந்த காலகட்டத்துல விரதம் இருக்கிறது நம்ம உடலுக்கு நல்லது அப்படிங்கறதுனால புரட்டாசி மாத விரதம் அப்படிங்கிற வழிமுறை கொண்டு வரப்பட்டது. இந்த வருஷம் வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமைகளோட தேதிகள் என்னென்ன அப்படின்னா 21/9/2024, 28/9/2024, 5/10/2024, 12/10/2024. இந்த 4 சனிக்கிழமைகள்ல 3 சனிக்கிழமைகள் ரொம்ப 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 விசேஷமான சனிக்கிழமைகள். அது என்னென்ன அப்படின்னா 21/9/2024 வரக்கூடிய அந்த சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியோட சேர்ந்து வருது. அதாவது அந்த அன்னைக்கு நீங்க விரதம் இருக்கும் பொழுது பெருமாளோட சேர்த்து விநாயகருக்கும் பிரார்த்தனை பண்ணி விரதம் இருந்தீங்கன்னா அதிக பலன்கள் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அடுத்து 28/9/2024 அன்னைக்கு ஏகாதசி. பொதுவா எந்த மாதங்கள்ல ஏகாதசி வந்தாலும் அது பெருமாளுக்கு விசேஷம். அதுலயும் புரட்டாசியில சனிக்கிழமைகள்ல வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப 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 விசேஷமானது.
கடைசியா 12/10/2024 அன்னைக்கு அந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசியும் திருவோணமும் சேர்ந்து வருது. திருவோணம் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம், பெருமாள் பிறந்த நட்சத்திரம். எந்த மாதங்கள்லயுமே திருவோண நட்சத்திரம் வந்து பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலயும் புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி திதியில திருவோண நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாள். இந்த நாளன்னைக்கு நீங்க கட்டாயமா முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருக்க பாருங்க. இந்த 4 சனிக்கிழமைகள்லயும் எந்த நேரத்துல பெருமாளுக்கு பூஜை செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா காலையில 11 மணியிலிருந்து மத்தியானம் 12:30 மணிக்குள்ள செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் ராகு காலம் யமகண்டம் இந்த காலகட்டங்கள்லாம் வரதுனால அந்த டைம்ல நீங்க பூஜைகள் எதுவும் செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு 12:30 மணிக்குள்ள பூஜைகள் எல்லாத்தையும் முடிச்சிருங்க. அப்படி எனக்கு காலையில டைமே இல்ல, என்னால முடியவே இல்லை அப்படின்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேல 6:30 மணிக்கு மேல பூஜைகளை நீங்க செய்யலாம். விரதம் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க காலையில தான் பூஜை செய்ய முடியும். ஏன்னா காலையில எழுந்து பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் உங்களால சாப்பாடே சாப்பிட முடியும் விரதம் இருக்க போறோம் அப்படிங்கிற பட்சத்துல. விரதம் இல்லாம நான் பூஜைகள் மட்டும்தான் செய்ய போறேன் அப்படின்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு சாயந்தர நேரத்துல கூட நீங்க செஞ்சுக்கலாம். மற்ற நாட்கள் எல்லாம் எந்த நேரத்துல பூஜை செய்யறது அப்படின்னா ராகு காலம் யமகண்டம் இல்லாத எந்த ஒரு நேரத்துல வேணா நீங்க பூஜைகளை செய்யலாம். நான் சொன்ன இந்த நேரம், அதாவது 11 to 12 அப்படிங்கிறது 4 சனிக்கிழமைகளுக்கு மட்டும்தான். மற்ற நாட்கள்ல விரதம் இருக்கணும் அப்படின்னா ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்துல பூஜைகளை செய்யுங்க. காலையில 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க கண் விழிக்கணும். முழிச்சதுக்கு அப்புறமா எப்பயும் போல போய் குளிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சு விளக்கேத்திடுங்க. இந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா நேரா அடுத்து பெருமாளுக்கு பிரசாதங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுங்க. காலையில உங்களால முடிஞ்சா எதுவுமே சாப்பிடாம பூஜை முடிகிற வரைக்கும் நீங்க எதையுமே சாப்பிடாம நீங்க பியூரா விரதம் இருக்கலாம். அப்படி என்னால முடியாது அப்படின்னா ஒரு டீயோ காஃபியோ ஏதோ ஒண்ணு மட்டும் ஒரே ஒரு தடவை மட்டும் குடிச்சுக்கோங்க. இல்ல எனக்கு சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, என்னால வந்து காலையில சாப்பிடாம இருக்கவே முடியாது, எனக்கு டேப்லெட் போடணும், இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு வாழைப்பழமோ ஒரே ஒரு ஆப்பிளோ இந்த மாதிரி பழம் மட்டும் ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுட்டு அந்த தேவையான மாத்திரையை நீங்க போட்டுக்கலாம். சோ முடிஞ்ச அளவுக்கு எதுவுமே நீங்க சாப்பிடாம இருந்தா அந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமா இருக்கும். கிட்டத்தட்ட 12 மணி 12:30 அப்படிங்கிறப்போ இந்த விரதத்தோட பூஜைகள்லாம் முடிஞ்சதுனால அதுக்கப்புறமா நீங்க பெருமாளுக்கு வைக்கக்கூடிய அந்த பிரசாதத்தையே நீங்க டைரக்டா முதல் உணவா சாப்பிட்டுக்கலாம். சோ இந்த பிரசாதம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த பிரசாதங்கள் எல்லாத்தையும் ஒரு பெரிய வாழை இலை விரிச்சு அந்த இலை மேல இந்த பிரசாதங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சிடுங்க. வச்சுட்டு பக்கத்துல ஒரு தட்டு வச்சுட்டு அந்த தட்டுல வெற்றிலை, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு பக்கத்திலேயே 2 ஊதுபத்தியும் ஏத்தி வச்சுக்கோங்க. முன்னாடி உங்ககிட்ட பெருமாள் சுவாமி படம் ஏதாவது இருந்தா அந்த பெருமாள் படத்தை வச்சு அந்த படத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அழகா துளசி மாலை அணிவீங்க. கண்டிப்பா துளசி மாலை வந்து பெருமாளுக்கு நீங்க போட்டே ஆகணும். எனக்கு பக்கத்துல துளசி எதுவுமே கிடைக்கல, எக்ஸ்ட்ரீமா இல்ல அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுக்கு பின்னாடி 2 துளசி இருந்தா கூட அதை கிள்ளிட்டு வந்து சும்மா பெருமாளுக்கு வச்சிருங்க. துளசி மாலையா அணிவிக்க முடியலனாலும் சின்னதா கொஞ்சமாவது துளசி கண்டிப்பா வைங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. அந்த கலசம் அப்படிங்கிறது வந்து பித்தளை கலசமாகத்தான் இருக்கணும். நீங்க வந்து பூஜைக்கு எந்த வித சாமான் யூஸ் பண்ணாலும் அது வந்து பித்தளை பொருளாதான் இருக்கணும்.
அந்த கலசத்தை நல்லா கழுவிட்டு வந்து அதுல திருமஞ்சங்கு சக்கரத்தை நாமக்கட்டிலேயோ இல்ல அரிசி மாவை வந்து கரைச்சு அந்த அரிசி மாவை பேஸ்ட் பண்ணி அந்த பேஸ்ட் மூலமாவோ கைகளால அதுல திருமஞ்சங்கு சக்கரம் வரைஞ்சு அந்த கலசுல தண்ணி நிரப்பி நீங்க வச்சுக்கோங்க. பக்கத்திலேயே ஒரு சின்ன பஞ்சபாத்திரம் ருத்ரணி, அந்த பஞ்சபாத்திர ருத்ரணியில நெய்வேத்தியத்துக்கு தேவையான துளசி தீர்த்தத்தை வச்சுக்கோங்க. அப்படி பஞ்சபாத்திரம் இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன பித்தளை கிண்ணத்துல கூட நெய்வேத்தியத்துக்கு தேவையான தண்ணீரை வச்சுட்டு அதுல நீங்க ஒரு சின்ன ஸ்பூன் வச்சுக்கலாம். சோ இதெல்லாம் வந்து இந்த பூஜைக்கு நீங்க செட் பண்ண வேண்டிய விஷயங்கள். இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா இந்த பூஜையை நீங்க தாராளமா தொடங்கலாம். விரதம் இருக்கிறதுக்கு என்னென்ன பிரசாதங்கள் பெருமாளுக்கு நீங்க செய்யணும்? புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், வெள்ளை சுண்டல் கடலை இல்லைன்னா கருப்பு சுண்டல் கடலையில சுண்டல், அதுக்கு அடுத்தது மெதுவடை. ஆஞ்சநேயருக்கெல்லாம் மாலை சாற்றுற மாதிரி வெறும் மிளகு ஜீரகம் மட்டும் போட்டு வெங்காயம் எதுவும் சேர்க்காத மெதுவடை. மாவிளக்கு சக்கரை பொங்கல் இல்லைன்னா அக்கார வடசல். அக்கார வடசல் வந்து ஆண்டாளே வந்து பெருமாளுக்கு பிரார்த்தனை பண்ணி படைச்ச ஒரு பிரசாதம்னால அது பெருமாளுக்கு ரொம்ப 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 விசேஷமானது. முடிஞ்ச அளவுக்கு அக்கார வடசல் கண்டிப்பா செஞ்சிடுங்க. முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சக்கரை பொங்கலை கூட செஞ்சுக்கலாம். மாவிளக்கு முடிஞ்ச அளவுக்கு புரட்டாசி சனிக்கிழமைகள்ல மட்டுமாவது மாவிளக்கு கண்டிப்பா படைச்சிடுங்க. மாவிளக்கு வந்து பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. சோ முடிஞ்ச அளவுக்கு புரட்டாசி சனிக்கிழமைகள்ல இந்த எல்லா பிரசாதங்களையும் செய்ய பாருங்க. இல்ல எனக்கு இது எல்லாமே செய்யறதுக்கு டைம் இல்ல, எனக்கு இது இத்தனைக்குள்ள நேரம் இருக்காது அப்படின்னா இதுல ஏதாவது 1-2 பிரசாதம் மட்டும் நீங்க செய்யலாம். ஒரு சுண்டலும் ஒரு அக்கார வடிசல் மட்டும் செய்யலாம், இல்ல சுண்டல் சக்கரை பொங்கல் மட்டும் செய்யலாம், இல்ல நீங்க வந்து புளி சாதம் சக்கரை பொங்கல் மட்டும் செய்யலாம், இல்ல ஏதாவது ஒண்ணு மட்டும் ஒரு சக்கரை பொங்கலோ அக்கார வடசலோ ஏதாவது ஒண்ணு மட்டும் செஞ்சு கூட நீங்க படைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு முழு மனசோட உங்களால எவ்வளவு செய்ய முடியுதோ அவ்வளவு செய்யுங்க. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, வீட்டுல டைம் இருக்கு அப்படின்னா இந்த எல்லா பிரசாதங்களையும் முழுமையா செஞ்சு படைங்க. இந்த பிரசாதங்களை எப்படி நான் வந்து படைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வாழை இலை எடுத்து அந்த இலையில எல்லா பிரசாதங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா வைக்கலாம். ஒரு சில பேர் பெருமாளுடைய முகத்தை இந்த பிரசாதத்திலேயே செய்வாங்க. அதாவது பெருமாளோட திருமுடியாகட்டும், பெருமாளோட முகமாகட்டும், பெருமாளோட காதுகளாகட்டும், ஒவ்வொன்றும் வந்து புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம்னு ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்னு செஞ்சு பெருமாளுடைய முகத்தையே முழுசா செஞ்சு அதை அப்படியே பிரசாதமா வச்சுட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க. சில பேருக்கு வந்து பெருமாளோட முகமா வச்சுட்டு அதை எடுத்து சாப்பிட மனசு வராது. சோ உங்களுக்கு வந்து முடிஞ்சது அப்படின்னா இந்த மாதிரி பெருமாள் முகமா வைங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அப்படி மனசு வராது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சும்மா ரவுண்டா வச்சுட்டு நீங்க பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மண் பானையில தயிர் சாதம் வைங்க. நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதம் வெறுனியை கூட செய்யலாம், ஆனா மண் பானையில வைக்கிறது ரொம்ப விசேஷம். நான் இந்த வீடியோட தொடக்கத்திலேயே ஒரு கதை சொல்லியிருந்தேன். ஒரு குயவன் எந்த அளவுக்கு பெருமாள் மேல பக்தரா இருந்தாரு, இன்னைக்கும் திருப்பதியில வந்து மண்பானைகள்ல பிரசாதம் வைக்கப்படுதுன்னு. அதனால முடிஞ்ச அளவுக்கு மண்பானையில நீங்க ஒரு பிரசாதத்தை படைங்க. நீங்க செய்யற இத்தனையில ஏதோ ஒன்ன மண்பானையில வச்சு கொடுத்தா அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஏத்துப்பாரு.
அடுத்த முக்கியமான கட்டம் பூஜை செய்யறதுக்கு என்னென்ன மந்திரங்கள் என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லணும் அப்படிங்கிறது தான். நம்மள நிறைய பேருக்கு பூஜை செய்யணும்னு ஆசை இருக்கும். ஆனா அதுக்கு தேவையான பாராயண மந்திரங்கள் ஸ்லோகங்கள் நமக்கு தெரிஞ்சிருந்திருக்காது. அதனாலேயே நிறைய பூஜைகள் செய்ய முடியாம நம்ம விட்டுருப்போம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளா ரொம்ப குட்டி குட்டி குட்டியா 5 மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லித்தரேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த 5ஐயும் சொல்லி நீங்க பூஜைகள் செய்யலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப குட்டி, ஒரு வரி ரெண்டு வரி தான் இருக்கும். உங்களுக்கு பெருமாளோடது எல்லாமே ஸ்லோகங்கள்லாம் தெரியும் அப்படின்னா அது எல்லாமே சொல்லி கூட நீங்க பூஜைகள் செய்யலாம். பூஜை செய்யும் போது நீங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம், நாராயணியம் படிக்கலாம், 4000 திவ்ய பிரபந்த ஸ்லோகங்கள் சொல்லலாம். இதெல்லாம் தெரியும்னா தாராளமா நீங்க சொல்லலாம். இல்ல எனக்கு இது எதுவுமே தெரியாது, இல்ல எனக்கு இது எல்லாமே தெரிஞ்சாலும் எனக்கு அவ்வளவா டைம் இருக்காது சொல்ல அப்படின்னா நான் சொல்லித்தர இந்த குட்டி குட்டியான மந்திரங்கள் ஸ்லோகங்களை சொல்லி நீங்க பூஜைகளை ரொம்ப எளிமையா செய்யலாம். முதல் மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மந்திரமா தான் இருக்கும். இது என்ன பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓம் நமோ நாராயணாயங்கிற ஒரே மந்திரத்தை 108 தடவை சொல்றது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ரெண்டாவது முக்தி மந்திரம், அதாவது நேரா பெருமாள் கிட்டயே உங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, உங்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இதுதான் பெருமாளுடைய முக்தி மந்திரம். மூன்றாவதா நான் சொல்ல போறது பெருமாளினுடைய காயத்ரி மந்திரம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இந்த மந்திரம் நாராயணனுடைய காயத்ரி மந்திரம். அடுத்தது நான்காவதா நான் சொல்ல போறதும் பெருமாளுடைய காயத்ரி மந்திரம் தான். ஓம் ஸ்ரீ விஷ்ணவேச்ச வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் அப்படின்னா எங்களை விஷ்ணு பகவான் காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான் தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்னு சொல்றோம். விஷ்ணு பகவானை பிரார்த்தனை பண்ணி எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்கறது தான் இந்த ரெண்டு காயத்ரி மந்திரமும். அஞ்சாவதா நான் சொல்ல போறது ஒரு குட்டி ஸ்லோகம், நரசிம்மருடைய மந்திரம், நரசிம்மருக்கு சொல்லக்கூடிய ஸ்லோகம். ஏன் அப்படின்னா நரசிம்ம அவதாரம் அப்படிங்கிறதே பக்தனுக்காக எடுக்கப்பட்ட அவதாரம். பிரகலாதனுக்காக தான் நரசிம்மர் வந்து அவதாரமே எடுத்து வந்தாரு. சோ அந்த நரசிம்ம அவதாரமே வந்து பக்தருக்காக எடுக்கப்பட்டதுங்கிறதுனால விஷ்ணு பகவானுடைய அவதாரங்கள்லயே நரசிம்ம அவதாரம் வந்து காக்கக்கூடிய அவதாரம், ரொம்ப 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 பவர்ஃபுல்லான அவதாரம், உக்ரமானது, அதே சமயத்துல காக்கக்கூடியதும் கூட. சோ இந்த ஒரு மந்திரத்தை சொல்லியும் நீங்க பெருமாளை வந்து வழிபடலாம். இந்த மந்திரம் உக்ரம் வீரம் மகா விஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீக்ஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம் அப்படிங்கிறது தான். இந்த 5 மந்திரங்கள் ஸ்லோகங்களை மட்டுமாவது முடிஞ்ச அளவுக்கு பூஜைகள்ல சொல்லி பிரார்த்தனைகளை செய்யுங்க. முடிஞ்சா உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற பெரிய ஸ்லோகங்களையும் தாராளமா சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு இதெல்லாம் விட ரொம்ப ஈஸியா இருக்கணும்னா விஷ்ணு பகவானோட பாட்டு ஏதாவது ஒண்ணு பாடுங்க. கிருஷ்ணரோட பாட்டு கூட நீங்க பாடலாம், பெருமாளோட பாட்டு பாடலாம். இவ்வளவுதான் புரட்டாசி மாதத்துக்கு விரதம் இருக்க வேண்டிய வழிமுறைகள், விரதத்துக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்கள், விரதத்தை எப்படி இருக்கணும், ஏன் இருக்கணும், இது எல்லா விஷயங்களையும் நான் உங்ககிட்ட முடிஞ்ச அளவுக்கு தெளிவா சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் இது வரைக்கும் நீங்க புரட்டாசி மாதம் விரதமே இருந்தது இல்ல, இப்பதான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா இந்த வருஷம் நான் சொன்ன இந்த வழிமுறையில விரதம் இருந்து பாருங்க. நீங்க வைக்கக்கூடிய எந்த வேண்டுதலா இருந்தாலும் அது பெருமாளுக்கு போய் சேரும். கண்டிப்பா அடுத்த வருஷம் புரட்டாசி வரத்துக்குள்ள அது எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். என்னால் புரட்டாசி மாதம் முழுக்க இந்த விரதம் இருக்க முடியாது அப்படின்னா புரட்டாசி சனிக்கிழமைகள்ல அந்த 4 நாட்கள் மட்டுமாவது இந்த விரத முறைகளை பாராயணம் பண்ணி ப்ராப்பரா விரதம் இருங்க. அடுத்த வருஷம் புரட்டாசிக்குள்ள உங்களுடைய எல்லா வேண்டுதலும் நிச்சயம் நிறைவேறும்.